திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, ஆடகமதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. சிவத்தை பேணில் தவத்திற்கு அழகு, திருமாலுக்கு அடிமை செய், தீவினை அகற்று. நெல்லை உழவாரப்பணிக்குழாம் என்ற தன்னார்வ தொண்டு நிறுவனத்தை பற்றிய ஒரு சிறு குறிப்பு. தன்னலமில்லாத உழைப்பிற்காக இந்த தமிழக ஆளுநரின் விருது கடந்த ஜனவரி மாதம் 26ஆம் தேதி 2024 அன்று நீர்நிலைகளை பேணி பாதுகாப்பதற்காக பாதுகாத்ததின் விளைவாக ஆளுநர் அவர்கள் நெல்லை உழவாரப்பணி குழாமை சிறப்பித்து அவர்களின் தொண்டு சிறக்கவும் தொடர்ந்து செய்யவும் அவர்களுக்காக ஒரு சிறந்த விருதை ஒன்றை ஏற்படுத்தி கொடுத்திருந்தார்கள். அந்த விருதை பெற்றதற்கான விளக்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விளக்க உரை. கடந்த 33 ஆண்டுகளாக நெல்லை உழவாரப்பணி குழாம் தொடர்ந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் திருக்கோயில் திருத்தொண்டையும் திருக்கோயிலை தொடர்புடைய திருக்குளங்களையும் தீர்த்த கிணறுகளையும் சுத்தப்படுத்தியும் அதை மேம்படுத்தியும் திரும்ப பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தும் பல பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது பற்றிய ஒரு சிறு குறிப்பு இங்கே. இந்த கோயில் குளங்களையெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் இந்த குளங்களெல்லாம் முன்னோர்கள், நமது முன்னோர்கள் எவ்வளவோ சிரமத்திற்கு மத்தியிலே பெரும்பாடுபட்டு மிகப்பெரிய உழைப்பை கொடுத்து அந்த குளங்களை எல்லாம் நமக்காக உண்டாக்கி வைத்தார்கள். ஒரு கோயில் உள்ள குளம் என்பது அந்த கோயிலுக்கு மட்டுமானது மட்டுமல்ல, அந்த ஊருக்கான குடிதண்ணீராகவும் ஏனைய விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் நீர் ஆதாரமாகவும் விளங்கியிருக்கிறது. நிறைய ஊரில் உள்ள குளங்கள் எல்லாம் அந்த ஊருக்கு பெரும் பயனை தந்திருக்கின்றன. விவசாயத்திற்கும் அந்த தீர்த்த கட்டமாகவும் பல நல்ல காரியங்களை செய்வதற்கும் அந்த திருக்குளம் எப்போதும் பயன்பட்டு வந்திருக்கிறது. திருக்குளமும் அந்த திருக்கிணறுகளும் அவையெல்லாம் இன்று நிறைய கோயில்களில் பாழ்பட்டு போய் பயன்படுத்த முடியாத சூழ்நிலை புதர்மண்டி போய் கிடக்கின்றன. அவை ஒன்றொன்றாய் கண்டறிந்து ஒவ்வொரு ஊரிலும் சென்று அவையெல்லாம் சீர்படுத்தி கொண்டு இன்று 33 ஆண்டுகளாக இதை மிகப்பெரிய தலையாய பணியாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது நெல்லை உழவாரப்பணிக்குழாம். இதையெல்லாம் யார் செய்வார்கள்? அரசாங்கத்திற்கு ஒரு மனு எழுதிச்சிட்டு சாலை மறியலோ இல்லை போராட்டமோ செய்து இதை செய்வார்களா என்று எதிர்பார்த்தோம் என்றால் இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா என்று ஏனையவர்களெல்லாம் வியப்புறும் வண்ணம் மக்களால் மக்களுக்காக மக்களை தான் செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து இந்த பணியை நெல்லை உழவாரப்பணிக்குழாம் செய்து கொண்டிருக்கிறது.
பேராசிரியர்கள் கல்லூரியில் மட்டும்தான் பாடம் நடத்துவார்களா? நெல்லை உழவாரப்பணி குழாமுக்கு வந்து பாருங்கள். இங்கே பேராசிரியர்களும் மாணவர்களும் பல்வேறு துறையை சார்ந்தவர்களும் தொழில் சார்ந்த நபர்களும் இந்த உழவாரப் பணியை சாந்து சட்டி சுமப்பதற்கும் மண்ணள்ளி போடுவதற்கும் குப்பைகளை அள்வதற்கும் சகதிகளை அள்ளி வெளியே ஏற்றுவதற்கும் பல பெரும் பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனை குளங்கள், எத்தனை கிணறுகள், ஆற்றுப்படுகைகள், எத்தனை மண்டபங்கள், எத்தனை படித்துறைகள், எத்தனை தீர்த்த கட்டங்கள். ஆம், நாம் உழைப்பதற்கு ஒரு அடி எடுத்து வைத்தால் இயற்கை 10 அடி எடுத்து வைத்து நம் முன்னே வருகின்றது. குடிச்செய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடிதட்டி தான் முந்திரும் என்கிறார் வள்ளுவர். யாரெல்லாம் வேலை செய்கின்றனரோ, யாரோ வேலை செய்கின்றார்கள், எவரோ செலவு செய்கிறார்கள், எவரோ விரும்போந்துகிறார்கள். இதில் வேறெங்கேயும் எல்லா விதமான இயந்திரங்களையும் JCB, tractor, Hitachi, tipper போன்ற வேறு இயந்திரங்களையும் உதவியோடும் இந்த வேலைகளெல்லாம் செய்யக்கூடிய பயனை பெற்றுள்ளோம். இவையெல்லாம் முடியுமா முடியாதா என்பதில்லை. உழைக்கிற நோக்கம் உறுதியாகிவிட்டால் கெடுக்கிற நோக்கம் மலராது. நடப்பது என்ன என்பதை மட்டும் கூர்ந்து கவனிக்க வேண்டும். முதலில் உள்ளத்தை மேம்படுத்த வேண்டும், உடம்பை வலுப்படுத்த வேண்டும், உழைக்கிற நோக்கத்தை உறுதிப்படுத்த வேண்டும். நரேந்திரன் என்ற விவேகானந்தர் அழைப்பு விடுத்தார். இந்தியாவில் திறன்மிக்க 10 இளைஞர்களை என்னிடம் வாருங்கள், நான் இந்த தேசத்தையே மாற்றி காமிக்கிறேன் என்று சொன்னார். அவருடைய வழியிலே நெல்லை உழவாரப்பணிக்குழாம் தொடர்ந்து செயலாற்றி கொண்டிருக்கிறது. இது வெறும் பேச்சல்ல, நடைமுறையை கடந்த 33 ஆண்டுகளாக எங்களின் பயணத்தை நீங்கள் காணுங்கள், விளையாட்டாக பாருங்கள், வெறும் விளையாட்டல்ல. கபடியோ கால்பந்தோ கூடைப்பந்தோ என்ற வேடிக்கை பார்க்க வந்தபோது நம்மையும் அறியாமல் மலர்ந்த உணர்ச்சி மேலிட்டால் கைதட்டவும் ஓசை எழுப்பவும், ஆட்டத்திற்கு பிறகு ஆடி பார்ப்பது போலவே வேடிக்கை பார்ப்பவர்களும் விளையாட்டாக விளையாடுவது போல இந்த உழவார பணி குழாமை வந்து வேடிக்கை பார்க்க வந்த எத்தனையோ நபர்கள் தன்னலம் விட்டு உணர்ச்சி மேலிட்டால் அவர்களுடைய உணர்வுபூர்வமாக உள்ள வேலை செய்து இந்த உழவார பணியை சிறப்பித்திருக்கிறார்கள். அதன்போல உங்களுக்கும் அனைவருக்கும் இந்த போல உணர்ச்சிகள் ஏற்பட வேண்டும். தெரிந்து கொள்ளுங்கள், இங்கு வேலை செய்பவர்கள் எல்லோரும் சும்மா வேலை செய்வதில்லை. யாருக்கும் சம்பளமும் கிடையாது. அவரவர் பல்வேறு விதமான குடும்ப சூழல் காரணமாகவும் வேலைப்பளு காரணமாகவும் எப்பாடுபட்டாவது இந்த பணியை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காகவே இந்த கோயில்களை நாடி பணியாற்ற வந்துள்ளார்கள். நோய் நீங்கி மனநிறைவோடும் வீடு பெறும் பெற்றும் இந்த உழவாரப்பணி செய்வ அன்பர்கள் பெரும் பேரை பெறுகிறார்கள். எவரும் பலரும் கடினமான வேலைகளை செய்து பழக்கம் இல்லாதவர்களால் என்றாலும் வேலை செய்யும் போது நம்மாலும் இது முடியும் என்ற தன்னம்பிக்கையும் உடல் உழைப்பையும் உடல் உள்ளத்தையும் ஆர்வத்தையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கே வெளிப்படையாக பக்தியோ பஜனையோ பரவசமோ என்று கொண்டாட நேரம் கிடையாது என்றாலும் அவரவர் உள்ளூர் அன்பையும் ஆனந்தத்தையும் பெற்று மகிழ்கின்றார்கள். இதுபோல பயனுளையும் எவரும் அவர் தம்மோடு உழைக்க ஒத்துழைக்க மேன்மை பெற இப்பணிகளில் கலந்து கொள்ளலாம் என்கிறார்கள்.
உங்கள் கவலைகளையும் அச்சங்களையும் தீர்ப்பதற்கு நீங்கள் தான் முயற்சிக்க வேண்டும், உழைக்க முன்வர வேண்டும். வேண்டும் இறையருள், நலம், மகிழ்ச்சி. வணக்கம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. நெல்லை உழவாரப்பணிக் குழாம். நன்றி.